டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்தவ குணாதிசயங்களிலே முக்கியமான ஒன்று என்னன்னா, பிறருடைய பாரத்தை சுமப்பது மிக கடினமான ஒன்று. ஆனால் ஆண்டவர் அதைத்தான் எதிர்பார்க்கிறார். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில் பிலிப்பு திருச்சபையை பவுலடியார் இந்த காரியத்துக்காக அப்ரிஷியேட் பண்றாரு. என்னன்னா, என் பாடுகளுக்கு மத்தியிலே நீங்க என்ன பண்ணீங்கன்னா எனக்கு ஹெல்ப் பண்ணீங்க, என்னோடு கூட நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா உடன் இருந்தீர்கள், அதற்காக உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன்னு சொல்றாரு. என்ன சொல்லுகிறார் அந்த 4ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில், நீங்கள் என் உபத்திரவத்தில் என்னோடே உடன்பட்டது நலமாயிருக்கிறது. நம்ம நல்லா இருக்கும்போது எல்லாரும் கூட இருப்பாங்க. ஆனால் நம்ம துன்பப்படும் பொழுது அந்த துன்பத்திலே பகிர்ந்து கொள்வதற்கு அநேகர் விருப்பப்பட மாட்டாங்க. ஆனால் கிறிஸ்தவ தன்மை என்னன்னா, பிறர் உபத்திரவப்படும் பொழுது, பிறர் கஷ்டப்படும் பொழுது அவர்களோடு கூட நாம் இருப்பது, அவர்களுக்கு உதவி செய்வது மிக முக்கியமானது. குறிப்பாக இந்த பண்டிகை காலங்களிலே நாம் தீர்மானம் செய்ய வேண்டியது என்னன்னா, உபத்திரவத்திலே, கஷ்டத்திலே, வேதனையிலே, இல்லாமையிலே இருக்கிறவர்களுக்கு உதவி செய்து அழகு பார்ப்பது. அதுதான் கிறிஸ்துவின் ஆழமான ஒரு அன்பை வெளிப்படுத்துகிறது. அதைத்தான் லூக்கா 10ஆம் அதிகாரத்தின் மத்திய பகுதியில் சொல்கிறார், நல்ல சமாரியனை போல நீங்கள் இருக்க வேண்டும். எங்கு யாருக்கு நான் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி தேடி சென்று அதையே ஆவலாக்கி அவர்களுக்கு உபத்திரவங்களை உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி நல்ல சமாரியனை போல நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி கற்றுத்தருகிறார். எத்தனையோ மத போதகர்கள் இருக்கிறாங்க, சர்ச்சை கவனிக்கிறவங்க இருக்கிறாங்க. இதெல்லாம் நல்லதுதான், இந்த ஊழியத்தை செய்வதெல்லாம் நல்லதுதான். அதை விட பிரதான ஊழியம் என்னன்னா, பாடுகளுள்ள மனிதர்களை சந்தித்து அவர்களுடைய உபத்திரவங்களிலே உடன் இருப்பது. அது ரொம்ப கடினமானது. ஆனால் ஆண்டவர் அப்படித்தான் இருந்தார், அதைத்தான் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். இந்த நாட்களிலே நாமும் ஒரு தீர்மானம் எடுப்போம். என்னால் இயன்றவரை பிறருக்கு உபத்திரவங்களிலே, பிறருடைய கஷ்டங்களிலே உதவி செய்ய நாம் அழைக்கப்படுகிறோம். நேற்றைய தினத்திலே இயேசு உன்மேல அன்பா இருக்கிறார்னு ஒரு சகோதரன் சொன்னதினாலே அந்த சொன்ன சகோதரன் என்ன பண்ணிட்டாங்கன்னா காவல் நிலையத்தில் வச்சுட்டாங்க. இப்படிப்பட்ட உபத்திரவங்கள் நிறைந்த காலத்திலே அநேகர் சென்று அநேகருடைய முயற்சியின் படியாக என்னாச்சுன்னா அவங்களை மீட்டெடுத்தோம். என்ன சொல்லிருக்காரு, உன் மேல ஆண்டவர் அன்பா இருக்கிறார்னு சொல்லுவதை கூட ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு சத்துருவானவன் மனங்களை கரப்ட் பண்ணி வச்சிருக்கிறான். அந்த சகோதரனுடைய அந்த உபத்திரவமான சூழ்நிலையிலே எல்லாரும் அநேகருடைய உதவி நிமித்தமாக என்னன்னா அவரை மீட்டெடுத்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், உபத்திரவத்தின் மத்தியிலே உதவி செய்வதற்குத்தான் இன்னைக்கு ஆட்கள் தேவை. அது ரொம்ப குறைவா இருக்கு. இன்னைக்கு நான் என்ன பண்ண, அதுல ஃபர்ஸ்ட் லிஸ்ட்ல இருக்கணும். ஒரு சில சகோதரர்களை சந்தித்த பொழுது அவர்கள் உடனடியாக அதை ஒரு விருப்பமாக எடுத்து, எத்தனையோ வேலைகள் இருந்துச்சு, அதுக்கு மத்தியிலே போய் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை மீட்டெடுத்தார்கள். இப்படிப்பட்ட சகோதரர்கள் தான் இன்றைக்கு தேவை.
நாமும் கூட அப்படிப்பட்ட சகோதர சகோதரிகளாக பிறருடைய உபத்திரவங்களிலே உடன்பட்டு அவர்களுக்கு நலமானதை செய்கிற ஒரு நாளாக இந்த நாள் அமையட்டும். கர்த்தர் நிச்சயமாக அதை கனப்படுத்துவார், நம்மை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.